ஆபத்தை தவிர்க்கணுங்கிற வேகத்துல உங்களை அதுக்காக என்னை மன்னிச்சிருங்க.
உங்களுக்கு சிரமம் கொடுத்ததுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அதே சமயத்துல என்னை காப்பாத்துனதுக்காக என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்க யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
முருகப்பா மோட்டார் சர்வீஸ்ல செக்கிங் இன்ஸ்பெக்டரா இருக்கேன். என் பேர் ராஜு.
என்ன முருகப்பா மோட்டார் சர்வீஸா? அது எங்க அப்பா கம்பெனியாச்சே.
அப்போ நீங்க எங்க முதலாளி மக இல்லைங்களா?
ஆமா, என் பேரு மீனா.
சே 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 சே, எனக்கு முதல்ல தெரியாம போச்சே.
ஏன் தெரிஞ்சிருந்தா என்ன காப்பாத்திருக்க மாட்டீங்களா? முதலாளியோட பொண்ணுங்கிறதுனால அப்படி ஒரு தண்டனையா? நல்ல வேளை நான் தப்பிச்சேன்.
அது நான் அதுக்கு சொல்லல,
பின்ன எதுக்கு சொன்னீங்க?
அதாவது தெரிஞ்சிருந்தா
தெரிஞ்சிருந்தா என்ன தொட்டிருக்க மாட்டீங்க இல்லையா?
நான் நீங்க ஸ்கூட்டர் ரெடி ஆயிடுச்சு, நீங்க புறப்படுறீங்களா? அரே பஸ்ஸுங்க, நான் வரேங்க.
ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்கீங்களா?
அதனால என்ன, அப்போ பாட ஆரம்பிக்கலாமா?
பரவாயில்ல. ஓ எஸ் டீச்சர், இன்னைக்கு முகத்துல ஏதேனும் மாறுதல் தெரியுதா?
இல்லையே, அதே கண்ணு அதே மூக்கு எல்லாம் அப்படிதான் இருக்கு.
அமைப்பில் இல்ல டீச்சர், பாவத்துல.
ஒண்ணும் தெரியலையே.
என் பேச்சே
எப்போதும் போல இனிமையா இருக்கு.
போங்க டீச்சர், இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என் மனசு ரப்பர் பந்து மாதிரி துள்ளிக்கிட்டே இருக்கு.
எப்போதும் இப்படியே இரு. மலர்ந்த முகமே வாழ்க்கை இன்பம். பாட ஆரம்பிக்கலாமா?
ஓ எஸ்.
முந்தி சித்தானந்த பாரதியார் கவி கனவுல இருந்து ஒரு பாட்டு சொல்லி கொடுத்தேன். இப்போ மாயவரம் வேதநாயகம் பிள்ளை கீர்த்தனை. இது செஞ்சுரொட்டி ராகம், ஆதி தாளம். ஐயனே உன் அழகைக்கான ஆசை நான் கொண்டேனே. இது பல்லவி.
பல்லவியே ரொம்ப அழகா இருக்கு. ஏன் டீச்சர் ஐயனேன்னு சொல்றது யாரு?
இறைவனை தலைவனை கூட அப்படி அழைக்கலாம், தப்பு ஒண்ணும் இல்ல.
எந்த தலைவனே?
காதல் தலைவன்.
ஏன் டீச்சர் காதல்னா என்ன?
இத பாரு மீனா, பாட்டு நடனத்தை பத்தி கேள் சொல்றேன், காதலை பத்தி கேட்டா எனக்கு என்ன தெரியும்?
பரவாயில்ல சொல்லுங்க டீச்சர்.
அடடா, இதே பெரிய வம்பா போச்சு. இத பாரு மீனா,
சொல்லுங்கண்ணா. இப்ப சொல்லுங்க.
இத பாரு மீனா, காதலை பத்தி நான் படிச்சது கேட்டது அதோட என் கற்பனை, இதை வச்சுதான் சொல்லுவேன்.
சொல்லுங்க.
காதலுங்கிறது மனசுக்கு கிடைக்கிற ஒரு வித கேலி, மயக்கம், ஈடுபாடு, ஏன் பக்தின்னு கூட மிகைப்படுத்தி சொல்லலாம்.
கேரினா விளக்கம். ஓஹோ, காதல் எப்படி உண்டாகுது?
எப்படியும் உண்டாகலாம்.
அப்படின்னா
அன்பு நாள் உண்டாகலாம், அழகு நாள் உண்டாகலாம், இசையினால் கூட உண்டாகலாம்.
இசையினால கூட உண்டாகுமா?
ஏன் உண்டாகக்கூடாது? உதாரணமா என்னையே எடுத்துக்க. நான் பாட்டு சொல்லி கொடுக்கறேன், எனக்கு நல்ல மியூசிக் நாலேஜ் இருக்கு. என்னையே கவரும்படியான அளவுக்கு ஒருத்தர் பாடினா அதற்கு அந்த குரல் இனிமைக்காக நான் அவரை காதலிச்சாலும் காதலிக்கலாம், இல்லையா?
ஓ எஸ். இன்னொரு உதாரணம், சப்போஸ் நான் ஸ்கூட்டர்ல போய்கிட்டு இருக்கேன், வழியில எனக்கு ஒரு ஆபத்து உண்டாயிடுச்சு. அப்படியே என்ன கையில தாங்கிக்கிட்டாருன்னு வச்சுங்க, என் நிலைமை எப்படி இருக்கும்?
ஓ, தர்ம சங்கடம் தான்.
இந்த மாதிரி சந்தர்ப்பத்துல அவர் மேல எனக்கு காதல் உண்டாகலாம் இல்லையா?
ஓ எஸ்.
அதே மாதிரி அவருக்கும் என் மேல காதல் உண்டாகலாம் இல்லையா?
அதை எப்படி நிச்சயமா சொல்ல முடியும்?
என்ன டீச்சர் இது?
என்னன்னா
எடுத்த உடனே நாம் அந்த முடிவுக்கு வரலாமா? நமக்கு ஏற்படுற எண்ணங்கள் மத்தவங்களுக்கு ஏற்படும் கட்டாயம் ஒண்ணும் இல்லையே. அப்படி ஏற்பட்டாதானே அது அசல் காதலாகும் டீச்சர்.
ஐயோ, நான் இல்ல நான் சொல்றேன்.
அதை எப்படி கண்டுபிடிக்கிறது?
I am so sorry. அதுக்கு அனுபவம் தேவை, அது எனக்கு கிடையாது. This is for your kind information. இன்னைக்கு வேண்டாம்.
ஏன் டீச்சர்?
சொல்ற மனோநிலையில் நானும் கேட்கிற உற்சாகத்துல நீயும் இல்ல. நான் சொன்னா சரியா இருக்காது, அதை நீ கேட்டாலும் மனசுல பதியாது. இப்போ உனக்கு தனிமை தேவைப்படுது. உன்னை தொந்தரவு செய்ய எனக்கு விருப்பம் இல்ல. நான் வரட்டுமா?
அவன் எப்படி எல்லாமோ நம்ம காப்பாத்துறான். அவன் எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அவனை போல உண்மையும் தன்மையும் உள்ள ஒரு ஆளை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லம்மா.
இப்படிப்பட்ட ஆளுங்க நிர்வாகத்திலே தொழில் நடந்தா அது எப்படி இருக்குன்னு தெரியுமா?
கரெக்டா நான் நினைச்சதை சொல்லிட்டேம்மா. ராஜுவுக்கு உயர்ந்த பதவி அவனுக்கு கொடுக்கணும்.
வேற என்ன, பேசாம அவரே மேனேஜர் ஆக்கிட்டு நீங்க நிம்மதியா இருங்க. ஏன் எல்லா பாரத்தையும் நீங்களே சுமந்துகிட்டு ஓய்வில்லாம உழைக்கிறீங்க?
டபுள் கரெக்டுமா. அவசியமான நேரத்துல அருமையான யோசனை சொன்னேன். நானும் கல்கத்தாவுல பிசினஸ் விஷயமா கொஞ்ச நாளைக்கு தங்க வேண்டியிருக்கு. இந்த இடைக்காலத்துல இங்க என் வேலையெல்லாம் கவனிச்சுக்க ராஜு ஒருத்தனாலதான் முடியும். வெரி குட். உன் இஷ்டப்படியே செஞ்சிடறமா. உனக்கு சந்தோஷம் தானே? நான் வரட்டுமா?
இதயத்தில் இருப்பவரே, ஏதோ இந்த ஏழையினால் முடிந்த உதவியை செய்திருக்கிறேன். அதையும் இதையும் என்னையும் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
மீனா,
வாங்க டீச்சர்.
என்னம்மா இது கவர் எடுத்து வச்சுக்கிட்டு?
இந்த கவர்ல இல்ல, இந்த கவர்ல ஏதோ வாசனை வந்தது, அதை டெஸ்ட் பண்ண.
நீ டெஸ்ட் பண்ணத கவரையா இல்ல என்னையா?
என்ன டீச்சர் சொல்றீங்க?
எனக்கு எல்லாம் தெரியுமா. என்கிட்ட நீ கேட்ட கேள்வியில இருந்து உன்னை நான் புரிஞ்சுகிட்டேன். நேத்து கண்ணு பேசியிருக்கோம், இன்னைக்கு கழுதான், நாளைக்கு நேராவே பேசிக்க போறீங்க.
ஆமா டீச்சர், அந்த சந்தர்ப்பத்தை நான் ஆவலோடு எதிர்பார்க்கிறேன்.
ஆண்டவன் உன் காதல ஆசீர்வதிக்கட்டும். பாடத்தை ஆரம்பிக்கலாம். நேத்து மாதிரி இன்னைக்கும் குறுக்க கேள்வி கேட்க மாட்டியே.
டீச்சர் ப்ளீஸ், இன்னைக்கு பாடம் வேண்டாம்.
ஏன்?
இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
சரி, நீ என்னைக்கு வருத்தமா இருக்கிறியோ அன்னைக்கே பாடத்தை வச்சுக்கலாம். நான் வரட்டுமா?
மீனா, மீனா.
ஐயோ, அப்பா வேற கூப்பிடாரு போல இருக்கே.